ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் meeshoவில் வாங்கின நியூ ப்ராடக்ட் பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த ஜூஸ் ஜார், இதோட ப்ரைஸ் வந்து 169 ருபீஸ். இதில் 4 கலர்ஸ் வருது, red, yellow, green, blue. 250 ml quantity. Bottle நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது கூடவே ஒரு ஸ்ட்ராவும் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரீயூசபிள் தான், நம்ம வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்டோட கோட் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த multi functional scissor, fish, chicken இதெல்லாம் கட் பண்ணுறதுக்காக நான் இந்த சிசர் வாங்கியிருக்கேன். நார்மலான சிசரில் ஃபிஷ் எல்லாம் கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதுக்காக இந்த சிசர் நான் வாங்கியிருக்கேன். இதில் சிக்கனும் கட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்டோட கோடும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒன் இந்த 4 in 1 storage box. நான் ஏற்கனவே 150க்கு இதே மாதிரி இதே கலரில் 2 ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் வாங்கியிருக்கேன். அதை விட இது வந்து சைஸில் ரொம்ப சின்னது. இதோட ப்ரைஸ் 185 ருபீஸ். பட் பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா அதை விட இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ் ஸ்டோர் பண்ணுறதுக்கும் கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் சின்ன சைஸில் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நான் வாங்கியிருக்கிற எல்லா ப்ராடக்டோட கோடும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த உமன் கிளச்சஸ் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து 261 ருபீஸ். இதில் 3 கலர் வருது, ரெட், அப்புறம் பிஸ்தா க்ரீன், பர்பிள், 3 கலர் வருது. நல்லா வெயிட்டாகவே இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான லெதரில் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய சைஸ் மொபைலே உள்ளே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு மணி வச்சுக்கிறதுக்கும் ஸ்பேஸ் நல்லா நிறையாவே இருக்குது. இந்த சைடில் கார்ட்ஸ்லாம் வச்சுக்கிற மாதிரி சின்ன சின்ன ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. 261 ருபீஸ்க்கு நல்லா குவாலிட்டியான பார்க்குறதுக்கு நல்ல நீட்டான ஒரு பர்ஸ் இது. நெக்ஸ்ட் வந்து இந்த கேப்சூல் அம்பர்லா வாங்கியிருக்கேன். இதில் வந்து மல்டி கலர்ஸ் வருது, பிங்க், ப்ளூ, எல்லோ, க்ரீன் இந்த மாதிரி வருது. நான் மெரூன் கலர் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் 371 ருபீஸ். ஹேண்ட்பேக்கில் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஹேண்டியாக இருக்கும். ஸ்பேஸ் அந்தளவுக்கு ஆக்குபை பண்ணாது. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ், ஆஃபீஸ்க்கு போகிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். டேப்லெட் ஷேப்பில் இது கவரோட வரதால் அந்தளவுக்கு அழுக்காகவும் ஆகாது. அம்பர்லாவை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நார்மலான நம்ம அம்பர்லா யூஸ் பண்ணுற அதே அளவு தான். பட் நம்ம இதை வந்து டேப்லெட் சைஸ்க்கு இதை ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம்.
இதே மாதிரி நிறையா meesho, Amazon new product purchase videos நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்முடைய சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.